Friends, good morning. இன்றைக்கி காலையில் டிஃபனும் மதியம் லஞ்சும் பார்க்கலாம். இன்றைக்கி காலையில் வந்து டிஃபன் வந்து பார்த்திங்கன்னா தோசை தான். தோசையில் வந்து பலாக்கொட்டை வறுத்து அதை ஸ்டஃப்டு பண்ணி சாதா தோசை ஒன்று, இன்னொன்று முட்டை தோசை ஒன்று செய்ய போகிறேன். அடுத்தது வந்து நம்ம செடியில் கொஞ்சம் வெண்டைக்காலாம் காய்ச்சி அதெல்லாம் பறித்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ஒரு முருங்கைக்காய் இருந்தது, கூடவே கொஞ்சம் பலாக்கொட்டை இருந்தது. அதனால் முருங்கைக்காய், பலாக்கொட்டை, கத்திரிக்காய் போட்டு காரக்குழம்பு வச்சுட்டு பலாக்கொட்டை வறுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளானு. பலாக்கொட்டை தோல்லாம் எடுத்துட்டு அதை பொடியாக கட் பண்ணி வேக வச்சுட்டேன். வேக வச்ச பலாக்கொட்டையை தண்ணியெலாம் வடிச்சிட்டு எண்ணெய் கடுகு உளுந்து போட்டு தாளிச்சிட்டு உப்பு குழம்பு மிளகாத்தூள் போட்டு அப்படியே ஃப்ரை பண்ணிவிட்டேன். நல்லா சூப்பராக இருந்தது. நல்லா ரோஸ்ட்டு பண்ணி எடுத்துட்டேன், ட்ரை ரோஸ்ட்டு. அப்படியே சாப்பிடும்போது மட்டன்லாம் நம்ம ஃப்ரை பண்ணி சாப்பிடுவோம்ல, மட்டன் சுக்கா, அந்த டேஸ்ட்டில் இருந்தது. குக்கரில் ஒரு மூணு விசில் போட்டதுனால ரொம்ப சாஃப்டாக பொச பொசன்னு சூப்பராக ஆயிடுச்சு. பலாக்கொட்டை வறுத்துட்டு அப்புறம் அதையே வந்து தோசையில் கொஞ்சமாக வச்சு ஸ்டஃப்டு பண்ணேன். சூப்பராக இருந்தது. தோசைக்கு வந்து தனியாக தொட்டுக்கெல்லாம் எதுவும் செய்யலை, சட்னி சாம்பார் அப்படிலாம் எதுவுமே இல்லை. தோசையை ஊற்றிட்டு நடுவில் இந்த ஃப்ரை பண்ண பலாக்கொட்டையை வச்சு அப்படியே க்ளோஸ் பண்ணி மூடிட்டேன், ஃபோல்ட் பண்ணி. பலாக்கொட்டை தோசை, இன்னொன்று வந்து முட்டை தோசை, அது மேலே கொஞ்சம் வறுத்த பலாக்கொட்டையை போட்டு அதையும் அப்படியே ஃபோல்ட் பண்ணிட்டேன். நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து சம்மர் சீசன், பலாப்பழம் நிறையா கிடைக்கும். சாப்பிட்டுட்டு அந்த கொட்டையை வேஸ்ட் ஆக்காமல் அதை வேக வச்சு வறுத்து சாப்பிட்லாம். குழம்பு, சாம்பார், கார குழம்புலாம் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பலாக்கொட்டை வறுத்து முடிச்சுட்டு அப்புறம் காரக்குழம்பு வைக்க ஆரம்பிச்சிட்டேன். காரக்குழம்புனா அந்த முருங்கைக்காய், பலாக்கொட்டை, கத்திரிக்காய் போட்டு காரக்குழம்பு. காரக்குழம்பு சொல்லலாம், குருமா குழம்பு சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம். தேங்காய் அரைச்சி ஊற்றினா குருமா குழம்பு, தேங்காய் இல்லாமல் வச்சா காரக்குழம்பு, அவ்வளோதான். நம்ம ஒரு ஆள் தானே, அதனால் ஒரு முருங்கைக்காய் போதுன்ட்டு அப்புறம் கொஞ்சம் பலாக்கொட்டை குழம்புக்குன்னு தனியாக எடுத்து வச்சுருந்தேன். இதுலேயும் வந்து வேக வச்ச பலாக்கொட்டை தான் போட்டேன், ஃப்ரெஷ்ஷாக போடலை. வேக வச்சு போட்டால் இன்னும் ரொம்ப நல்லா சாஃப்டாக கறி மாதிரி இருக்குது. அப்படியே சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் பலாக்கொட்டையில் என்ன ரெசிபிலாம் செய்வீங்கன்றதை சொல்லுங்கள். பலாக்கொட்டை ரெசிபிஸ்லாம் பார்த்தேன். பலாக்கொட்டை வறுவல், பலாக்கொட்டை பொரியல் அப்படி இருந்தது. குழம்பு தாளித்து விட்டுட்டு அதிலே வந்து ரெண்டு வேக வச்ச முட்டையை போட்டேன். லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழையை பொடியாக கட் பண்ணி போட்டு இறக்கிட்டேன். மதியம் சாப்பாடு வந்து முருங்கைக்காய் பலாக்கொட்டை குழம்பு, காலை டிஃபன் வந்து தோசை. சாப்பாடெலாம் வந்து ஆஃபீஸ்க்கு பேக் பண்ணி வச்சுட்டு நான் போய் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆக கிளம்பிட்டேன். ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு. நாளைக்கு நம்ம வீட்டில் காலைல டிஃபன் மதியம் சாப்பாடு என்னன்னு சொல்லி நாளை வீடியோவில் பார்க்கலாம். நாளைக்கு டிஃபனுக்காக இன்றைக்கி அரிசி உளுந்தெல்லாம் ஊற வச்சுட்டேன். அரிசி உளுந்தெல்லாம் ஊறிட்டு இருக்குது. அப்படியே கிச்சன் மேடையெல்லாம் தொடச்சி க்ளீன் பண்ணிவிட்டு நைட்டுக்கு வந்து தான் அந்த அரிசி உளுந்து அரைக்கணும். ஒரே ஒரு நார்த்தங்காய் இருந்தது, அதை கழுவிட்டு நாலாக கட் பண்ணி அதை உள்ளே உப்பு போட்டு அப்படியே மூடி வச்சுட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.